அவர் வாக்கு பண்ணுவார், விசிட் பண்ணுவார், சொன்னபடி செய்து முடிப்பார். சொல்லிருங்க, அவர் வாக்கு பண்ணுவார், விசிட் பண்ணுவார், சொன்னபடி செய்து முடிப்பார். சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையுமே சொல்லவே மாட்டார். சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையுமே சொல்லவே மாட்டார். அல்லேலூயா. ஆண்டவர் தருகிற வாக்குறுதிகள் எதுவும் தோற்று போகாது. எத்தனை ஆமென் சொல்றீங்க? ஆண்டவர் தருகிற வாக்குறுதிகள் எதுவும் தாமதமாகாது. அவர் சொன்னா செய்வார். அல்லேலூயா. ஏ சொல்லுங்க, அவர் சொன்னா, அவர் சொன்னா, நான் அவர் திருப்பி சொல்ல சொல்லுதேன், அவர் சொன்னா செய்வார். ஆமென். அல்லேலூயா. நான் சொன்னா செய்ய முடியாது, நீங்க சொன்னா செய்ய முடியாது. எத்தனை நாள் செய்யாம இருக்கும், ஆண்டவருக்கே செய்யாம இருக்கும், குடும்பத்துக்கு செய்யாம இருக்கும். ஆனா அவர் சொன்னாருன்னா, ஐயோ நான் சொல்லிட்டேனே என் பிள்ளைகிட்ட, ஒருவேளை என் பிள்ளை நான் சொல்லும் போது பாத்திரனா இருந்தா இப்போ பாத்திரனா இல்லாட்டாலும் நம்மளை அதுக்குள்ள பாத்திரனா நம்மளை மாத்தி நம்மளை சரி பண்ணி அதை செய்யத்தக்க நம்மளை தகுதிப்படுத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, அல்லேலூயா. சொன்னதை அவர் செய்வார். நான் நம்புறேன், நான் விசுவாசிக்கிறேன். நம்ம மறந்துடுறோம் சில நேரம். ஆண்டவரே இது என்ன திடீர் ஆசீர்வாதம்? திடீர் ஆசீர்வாதம் இல்லப்பா, நான் உனக்கு சொன்னேன், நீ மறந்துட்ட, ஆனா நான் மறக்க மாட்டேன். அப்போ கடந்த நாட்கள்ல அவர் உங்களுக்கு சொன்னதெல்லாம் நீங்க மறந்துருக்கலாம், அவைகளை கர்த்தர் உங்களுக்கு மறக்காமல் தருவார். அல்லேலூயா. இது உணர்ச்சி வசப்படுறதுக்குள்ள வார்த்தை அல்ல, இது கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை. சேர்ந்து நாம பாடுவோம், விசுவாசமா பாடுங்க. என்னத்தை செஞ்சார் அப்படி சொல்லக்கூடாது. தாமதமானாலும் செய்வாரு, சந்தோஷமா சொல்லுங்க, அவர் அகமகிழ்வார். ஆமென். அல்லேலூயா. சேர்ந்து பாடி மகிமைப்படுத்துவோம். நல்லா கரங்களை தட்டி. அவர் வாக்கு பண்ணுவார்.
விசிட் பண்ணுவார், சொன்னபடி செய்து முடிப்பார். எல்லாரும் சொல்லுங்க, அவர் வாக்கு பண்ணுவார், விசிட் பண்ணுவார், சொன்னபடி செய்து முடிப்பார். சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையுமே சொல்லவே. நல்ல கரங்களை தட்டி. சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையுமே
சொல்லவே மாட்டார்.
அவர் வாக்கு பண்ணுவார், விசிட் பண்ணுவார், சொன்னபடி செய்து முடிப்பார். எல்லாரும் சொல்லுங்க, அவர் வாக்கு பண்ணுவார், விசிட் பண்ணுவார்,
சொன்னபடி செய்து முடிப்பார்.
பொறுத்தும் பார்த்தாச்சு, வயசோ ஆகி போச்சு, கற்பம் செத்து போச்சு, கண்ணீரும் பெருகி போச்சு. பொறுத்தும் பார்த்து பார்த்து வயசோ ஆகி போய், கற்பம் செத்து போய் கண்ணீரும் பெருகி போச்சா. சொன்னவர் செய்யாமல் போவாரோ, சொன்னதை மறந்து போவாரோ, சொன்னவர் செய்யாமல் போவாரோ, சொன்னதை மறந்து போவாரோ. அவர் வாக்கு பண்ணுவார், விசிட் பண்ணுவார்,
சொன்னபடி செய்து முடிப்பார்.
எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் வாக்கு பண்ணுவார், விசிட் பண்ணுவார், சொன்னபடி செய்து முடிப்பார். சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையுமே
சொல்லவே மாட்டார்.
சொன்னதை செய்வார், செய்வதை
சொல்வார், செய்யாத
ஒன்றையுமே சொல்லவே மாட்டார். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. ஒரு சிலருடைய இருதயங்கள் பாடும் போதே அப்படியே ஒரு மாதிரி, ஒரு எப்படி சொல்றது, முறுமுறுக்கிற மாதிரியே இருக்கு. என்னத்தை சொன்னாரு, என்னத்தை செஞ்சாரு, எவ்வளவு நாள் தாமதமா வச்சிருக்காரு. அவர் தாமதப்படுத்தலை, நீங்க தான் தாமதப்படுத்திட்டு இருக்கீங்க. ஹல்லேலூயா. ஏ சொல்லுங்க ஹல்லேலூயா. அவர் தாமதப்படுத்துகிறவர் அல்ல, நம்ம தான் சில காரியத்திலிருந்து மாற, திருந்த, சரியாக, ஒப்புரவாக, குணப்பட, சரிப்பட விரும்பாம உட்கார்ந்துட்டு இருக்கோம். அதில் காத்துக்கிட்டு இருக்காரு. ஹல்லேலூயா. ஏ சொல்லுங்க ஹல்லேலூயா. இந்த சனி ஞாயிறு போஸ்ட் ஆபீஸ்ல போஸ்ட் வந்தா போஸ்ட் காத்துக்கிட்டு இருக்கோம். எதுக்கு? திங்கக்கிழமைக்காக. ஏன்னா அன்னைக்கு ஒர்க்கிங் டே கிடையாது அவங்களுக்கு, ஞாயிற்றுக்கிழமை. சில நேரம் சனிக்கிழமை இருக்கான்னு நினைக்கிறேன். அப்ப திங்கக்கிழமைக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் ஆண்டவர் வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்காரு. எப்பா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இருந்தா இருக்கப்பா, இந்தா இருக்கப்பா, நீ கேட்ட ஆசீர்வாதம் எப்பா ஆண்டவரே தருவேரு? நீ சரியான அன்னைக்கு தருவேன், என்கிட்ட ஒப்புரவானதான் தருவேன், என்கிட்ட இறங்குனாதான். உங்களுக்கு புரியுதா?
உலகம் அல்ல, நம்ம இருக்கிற நிலைமையோட அப்படி இருந்தா வச்சுக்கோ. பாவம் செய்றியா, இந்தா உனக்கு உயர்வு. அசுத்தம் பண்றியா, இந்தா உனக்கு. அதல்ல, ஆண்டோடைய பாதம் சரியானாதான். அவர் விரும்புகிறபடி நாம் நம்மளை வணைய கொடுத்தால் மாத்திரமே நம்மளை அவர் நம்முடைய இஷ்டப்படி அல்ல, அவர் இஷ்டப்படி நம்மளை வணைவார். எத்தனை பேர் நம்புறீங்க நான் சொல்ற வார்த்தைய? நம்புனாலும் நம்பாட்டாலும் இதுதான். அவருக்குள்ள வந்தா அவர் நம்மளை உயர்த்துவாரு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையுமே சொல்லவே மாட்டார்.
செய்யாத ஒன்றையுமே சொல்லவே மாட்டார்.
சொல்லிருங்க. சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையுமே.
செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையுமே சொல்லவே மாட்டார்.
அல்லேலூயா. இந்த ஒரு விஷயம் நல்லா சேர்ந்து நம்ம பாடலாம். கரங்களை தட்டி பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நல்லா கரங்களை தட்டி. ஆமென். அவர் வாக்கு பண்ணுவார், விசிட் பண்ணுவார், சொன்னபடி செய்து முடிப்பார். எல்லாரும் சொல்லுங்க. அவர் வாக்கு பண்ணுவார், விசிட் பண்ணுவார், சொன்னபடி செய்து முடிப்பார். சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையுமே சொல்லுங்க.
சொல்லவே மாட்டார். சொன்னதை செய்வார்,
செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையுமே சொல்லவே மாட்டார். ஜெபித்தும் பார்த்தாச்சு, நாட்களும் ஓடி போச்சு, நெருக்கம் கூடி போச்சு, கண்ணீரும் பெருகி போச்சு. ஜெபத்தை ஆச்சு, நாட்களும் ஓடி போச்சு, நெருக்கம் கூடி போச்சு, கண்ணீரும் பெருகி போச்சு.
ஜெபித்தும் பார்த்தாச்சு,
ஜெபத்தை கேட்காமல் போவாரோ, பதிலை அனுப்பாமல் இருப்பாரோ? ஜெபத்தை கேட்காமல் போவாரோ, பதிலை அனுப்பாமல் இருப்பாரோ? சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையுமே சொல்லவே மாட்டார். சொன்னதை செய்வார்,
செய்வதை சொல்வார்,
செய்யாத ஒன்றையுமே சொல்லவே மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா, என் இயேசுவுக்கு அல்லேலூயா. சோத்திரமே, சோத்திரமே, என் இயேசுவுக்கு சோத்திரம். கரங்களை உயர்த்தி சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, என் இயேசுவுக்கு அல்லேலூயா.
சோத்திரமே, சோத்திரமே, என் இயேசுவுக்கு சோத்திரமே, என் இயேசுவுக்கு சோத்திரமே. ஆத்துமாவை கரைபடாமல் காத்திடுவார், சாத்தானின் கண்ணிகளை தகர்த்திடுவார், வலுவாமல் காத்திடும் வல்லவரே, வருகையில் மகிழ்ந்திட செய்திடுவார். சொல்லுங்க. ஆத்துமாவை கரைபடாமல் காத்திடுவார், சாத்தானின் கண்ணிகளை தகர்த்திடுவார், வலுவாமல் காத்திடும் வல்லவரே, வருகையில் மகிழ்ந்திட செய்திடுவார். அல்லேலூயா. சொல்லுங்க, கரங்களை உயர்த்தி.
அல்லேலூயா,
இயேசுவுக்கு அல்லேலூயா. சோத்திரமே, சோத்திரமே, என் இயேசுவுக்கு சோத்திரமே. அல்லேலூயா, அல்லேலூயா, என் இயேசுவுக்கு அல்லேலூயா. சோத்திரமே,
ஸ்தோத்திரமே,
என் இயேசுவுக்கு சோத்திரமே. தீமைகள் என்னை சூழ்ந்தாலும் சேதங்கள் நெருங்காது காத்திடுவார். தீயவன் அம்புகள் எய்திட்டாலும் அக்கினி மதிலாக காத்திடுவார். தீயவன் என்னை சூழ்ந்தாலும் சேதங்கள் நெருங்காது காத்திடுவார். தீயவன் அம்புகள் எய்திட்டாலும் அக்கினி மதிலாக கரங்களை உயர்த்தி அல்லேலூயா, அல்லேலூயா, என் இயேசுவுக்கு
காத்திடுவார். அல்லேலூயா.
ஆமென். சோத்திரமே, சோத்திரமே, என் இயேசுவுக்கு சோத்திரமே. அல்லேலூயா, அல்லேலூயா, என் இயேசுவுக்கு அல்லேலூயா. சோத்திரமே,
ஸ்தோத்திரமே, இயேசுவுக்கு ஸ்தோத்திரமே.
என் இயேசுவுக்கு சோத்திரமே. கர்த்தர் நாமம் சொல்ல சொல்ல தடைகள் விலகிடுமே. கர்த்தர் நாமம் சொல்ல சொல்ல தடைகள் விலகிடுமே. மாறாவின் தண்ணீர்கள் மதுரமாகுமே. யோர்தானின் தடைகள் எல்லாம் வாய்களை திறந்து பாடுங்க. மாறாவின் தண்ணீர்கள் மதுரமாகுமே. யோர்தானின் தடைகள் எல்லாம் விலகி ஓடுமே. இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் என்னுடைய, இது எழுப்புதலின் என்னுடைய, சொல்லுங்க, இது என்னுடைய ஆர்ப்பரிப்போம், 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 அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம்.
காலமல்லோ, நேரமல்லோ, காலமல்லோ.
ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம், இடியும் வரை ஆர்ப்பரிப்போம்.
ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம், அலங்கம் முடியும் வரை ஆர்ப்ப.
எல்லாரும் அப்படியே ஆண்டவரை மகிமை.